சண்டே மார்னிங் எப்பவும் போல் கிச்சன்லேருந்து ஆரம்பிக்காமல் கொல்லையிலேருந்து காலையிலேயே வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறேன்னு நினைக்கிறீங்களா? இன்றைக்கி நைட்லேருந்து பயங்கர மழை, இடியும் மழையும் பார்த்தீங்கன்னா விடிய விடிய மழை தான். அந்த நம்ம என்ன தான் செடிகளுக்கு தண்ணி ஊற்றினாலும் அந்த மழை பெஞ்ச அளவுக்கு இருக்கிற செழிப்பம் வந்து கண்டிப்பாக இருக்க மாட்டேங்குது. பூவெல்லாம் நல்லா பூத்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. மல்லிகைப்பூவும் சரி செவ்வந்தியும் சரி பார்க்குறக்கே நல்லா இருந்தது. மழை இன்னுமே விடலை, பெஞ்சிட்டு தான் இருக்குது. நாங்கள் விடிஞ்சதே தெரியாமல் வந்து எந்திரிச்சோம். மணி ஏழரை மணி ஆயிடுச்சு நாங்கள் எந்திரிக்கையில். அப்போவும் மழை பெஞ்சிட்டு தான் இருந்துச்சு. நம்மளுக்கு எப்போ தண்ணி தேவையோ அப்போ தண்ணியே விட மாட்டாங்க. தண்ணி தேவைப்படாதப்போ தான் தண்ணி விடுறாங்க. வெயில் காலத்தில் தண்ணி அதிகமாக தேவை, ஆனால் அப்போ தண்ணியே வராது, கொஞ்சமாக தான் விடுவாங்க. இப்போ மழை நேரத்தில் பார்த்தீங்கன்னா சொல்லவே தேவையில்லை. ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை கரெக்டாக வந்து தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும். இன்றைக்கி வந்து ஒரு பக்கத்து வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன், பேர் வைக்கிற ஃபங்க்ஷன், அதுக்கு நான் வந்து போயிட்டு வந்துட்டு வந்து தான் சமையல் வந்து பண்ணேன். இன்றைக்கி நாட்டுக்கோழியும் கொஞ்சம் பிராய்லர் சிக்கனும் வந்து வாங்கியிருந்தோம். நாட்டுக்கோழி ரசம் வச்சு நல்லா சூடாக அந்த மழைக்கு வந்து குடிக்கலாம்னு சொல்லி அதை தான் வந்து வச்சு குடிச்சிட்டு சிக்கனை வந்து கிரேவி மாதிரி வச்சு மதியானம் லஞ்ச் வந்து முடிச்சாச்சு. கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணலாம்னு சொல்லி வெளியில் வந்து போனோம். அங்கே கடையில் பார்த்தீங்கன்னா கொலு வச்சு பரதநாட்டியம்லாம் பசங்க ஆடிக்கிட்டு இருந்தாங்க.